Hi, good afternoon to all. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? மீண்டும் ஒரு வீடியோ பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் வந்து நிற்கிறேன். சரி, ஓகேங்க, விஷயத்துக்கு வந்துடுறேன். என்ன இப்போ பிரச்சனை என்னன்னா, அதாவது சுமியாகட்டும் சிக்காவாகட்டும், இந்த யூகேவை வச்சு கேம் ஆடி என்னைய முடிச்சு கட்டுறதுக்கு பிளானில் இருக்கிறீங்க. எஸ்எஸ்ஜியை விட்டு எனக்கும் எஸ்எஸ்ஜிக்கும் பிரச்சனை பண்ணுறதுக்கு. சரி, அதை நான் பார்த்துக்கிறேன். பிரச்சனை ஆனால் கூட நான் பார்த்துக்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் நீ நீங்கள் முத கொண்டு இன்னும் சிலரும் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். என்ன இருந்தாலும் என் போராட்டம் தொடரும். நான் கேட்குற கேள்வியை கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன் இல்லையா? அது அதில் அந்த வகையில் நான் கேட்குற கேள்வி என்னென்னா, நீ ஏன் சுமி காலையில் காலையில் நீ யூகே யூகேன்னு ஐஸ் வைக்கிறேன்னு நினச்சி புலம்பிகிட்டு இருக்கிற. அவனுக்கு ஐஸும் வைக்க முடியாது, மிளகா பொடியும் தூவ முடியாது. அது உனக்கு தெரியல. அவன் தான் உன்கிட்ட கேள்வி கேட்குறானே, இது போலியா இதா அப்படின்னா, அது ஆதார் கார்டில் வந்து என்னான்ட்ட சுமி என்ன சொன்ன, ஆதார் கார்டில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆச்சுங்கிற இல்லையா? சிக்காவும் அது சிக்கா அதை பற்றி வாயவே திறக்க மாட்டேங்கிறான். நான் உன்கிட்டையும் கேட்டேன், சிக்காக்கிட்டையும் கேட்டேன் இல்லையா? உன்கிட்ட கேட்டதுக்கு நீ பதில் சொல்லிட்ட வாய்ஸ் நோட்டில், சிக்காக்கிட்ட கேட்டதுக்கும் பதில் சொன்னான். சிக்கா என்ன சொன்னான்னா, அது வாய்ஸ் கால், அது அதை நான் ரெக்கார்ட் பண்ணலை. ரெண்டாவது, இதை ரெக்கார்ட் பண்ணி அக்காவுக்கு அனுப்புன்னு நீ சொன்னதுனால தான் நான் ரெக்கா இதை வந்து வச்சுருக்கிறேன், இல்லாட்டினா போட மாட்டேன் இல்லையா? இப்போ நான் அதை போடுறேன். சிக்காவும் இதே தான் சொன்னா. அப்படி என்ன சொன்னார் தெரியுமா? அதெல்லாம் என்ன ரெட்டு தம்பி, நீங்களுமா நம்புறீங்க? இந்த அம்மா புதுசு புதுசாக உருட்டுங்க, ஏதாவது எவிடன்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு. யாருங்க ஆனந்து, என்ன இத்தனை வருஷமாக என்ன பார்க்குறீங்களே அப்படின்னு ஒரு மலுப்பு மலுப்புனார் இல்லையா? இப்போ வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கில் ஆகிப்போச்சு, ஆனந்தன் வந்துருச்சு, ஒய்ஃப் ஆஃப் அப்படிங்கிற. ஆனால் நான் கேட்டப்ப அப்படி ஒரு கேரக்டரே எனக்கு யாருன்னே தெரியாது, உங்கள் அக்கா உருட்டுறாங்க, ஏதாவது ஒட்டிங் பிட்டிங் கட்டிங்கன்னு அந்த ஆதாரத்தை போடுறேன். எலே எடுவட்ட பயில ரகுமானு, நீயும் கேட்டுக்கடா, மக்களை கேட்டுக்கங்க. இன்றைக்கி லைவ்லேயும் போடுவேன் அதை, எல்லோரும் நல்லா கேளுங்க. இப்போ
ஆனே ஆல்ரெடி உங்கள் அக்கா ஏதோ ஆனந்துன்னு சொல்லி ஒரு பொறுப்பை போடுறேன் இருக்கு, போடட்டும். இதுதான் நீங்கள் இப்போ ரகசியமாக வச்சுருந்தீங்கல்ல, அந்த விஷயத்தை தான் அவங்க போட போகிறாங்களாம். போட்டு என்ன சாதிக்க போகிறாங்கன்னு தெரியல. ம் சரி சரி, போட்டோம் போட்டோம்.
அப்போ அது என்ன எழுது, அது எப்படி சாத்தியமாகுது, அது என்ன உண்மை, அது எனக்கு புரியல. உண்மையை சொல்லு, எதாக இருந்தாலும் உண்மையை பேசாதுன்னா பேசுமா, எனக்கு தெரியல அது எப்படி வரும், பேர் அப்படி ஏன் வரும்?
அது என்ன பொறுப்புன்னு எனக்கே தெரியாது. இது என்ன சொல்கிறீங்கன்னே எனக்கே தெரியல. ஆனந்த்ன்ற ஒரு கேரக்டரை நீங்கள் சொல்லி தான் நான் கேட்குறேன். சிரிப்பாக வருது எனக்கு, போங்க.
ஒரு நிமிஷம், ஆனந்துங்கிற சொல் பேரையே நான் சொல்லி தான் அந்த அம்மா கேட்குதான். ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அந்த கார்டை வச்சுக்கிட்டு தெரியுது இல்லையா? அந்த கார்டில் ஆனந்தன்னு பேர் இருக்கிறது மறந்து போச்சா? அப்போ ஆனந்தங்கிற பேரை நான் சொல்லி தான் தெரியுதான். சரி, அடுத்தது கேளுங்க.
அம்மா, நான் கண்ணால் பார்த்தேம்மா. என்னம்மா நீங்கள் எங்கிட்டயே வாம்மா, கண்ணால் பார்த்தேன் நான். நீங்கள் நான் ஆதாரம் போடுறதுல இல்லைம்மா, நான் இப்பெல்லாம் போடுறது நிறுத்திக்கிட்டேன் எல்லாத்தையுமே. பிரச்சனைகள் ஜாஸ்தி, ஒரு பத்து சம்மணம் வாங்கினேன், நிறுத்திக்கிட்டேன் எல்லாம். நான் பார்த்தேம்மா.
டூப்ளிகேட்டா இருக்கும்னே சான்ஸே இல்லை, அடிச்சு நான் சொல்லுவேன்.
பார்த்தீங்களா, சான்ஸே இல்லை, அடித்து சொல்லுவாங்களாம், டூப்ளிகேட்டாக இருக்குமா. இன்றைக்கி வந்து அது மிஸ்டேக் ஆகி போச்சு, அது ஃபெல்லிங் மிஸ்டேக் ஆகி போச்சு, நாங்கள் அப்போவே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேங்கிறம்மா என்கிட்ட சொன்னப்போ என்ன சொல்லுது பாருங்க, கேளுங்க திருப்பியும்.
டூப்ளிகேட்டா இருக்கும்னே சான்ஸே இல்லை, அடிச்சு நான் சொல்லுவேன்.
இதுக்கு என்ன சொல்கிறது?
கிட்ட எவன் எதுலையும் ஒட்டி வச்சு அனுப்பிச்சிருப்பாங்க, சான்ஸே இல்லை. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. கூட பிறந்தவன் சொல்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுல என்ன ஒன்றும் இல்லை.
கூட பிறந்தவனை ஏமாத்தினா அப்புறம் கேள்வி கேட்பானா இல்லையா? நானும் தங்கச்சி வாமான்னு தானே பேசினேன் இல்லையா? சான்ஸே இல்லை, அப்படி ஒரு பேர் இருக்கிறதுக்கு, ஆதார் கார்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்ன வாய் இன்றைக்கி ரகுமான்கிட்ட போய் அது ஃபெல்லிங் மிஸ்டேக்குன்னு சொல்லி புலம்புறேன். ரைட்டு, கேளுங்க.
கிட்ட எவன் எதுலையும் ஒட்டி வச்சு அனுப்பிச்சிருப்பாங்க, சான்ஸே இல்லை. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. கூட பிறந்தவன் சொல்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுல என்ன ஒன்றும் இல்லை. சேர்ந்து எதுவும் சதி கிதி நடந்திருக்கான்னு எனக்கே தெரியல. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஊன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
பார்த்தீங்களா, சதி கிதி நடந்துருச்சு போல், சதி நடந்துருச்சான். என்னம்மா சுமி இப்படி டைவ் அடிக்கிற, இப்படி டைவ் அடிக்கிறிய எப்படி? அது சதி பண்ணிட்டாங்களாம். என்ன சதி நடந்திருக்கும்? இதில் என்னங்க சதி நடக்கிறது? உன்னோட ஆதார் கார்டு நீயே ஒத்துக்கிட்ட ஃபெல்லிங் மிஸ்டேக்குன்னு இல்லையா? இப்போ வந்து என்கிட்ட என்ன சொன்ன, அப்படி ஒரு பேரே தெரியாதுன்னு தானே நீ சொன்ன. இதிலேருந்து என்னங்க தெரியுது உங்களுக்கு? யார் யாரை ஏமாத்துறாங்க? மக்களை ஏமாத்துறாங்களா இல்லையா? நான் ஆதாரம் இல்லாத விஷயங்களில் இறங்க மாட்டேன்னு நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கிறேன். நேற்று கூட அந்த அக்குள் பிரச்சனையில் எனக்கு தெரிஞ்ச விளக்கங்களை எல்லாம் சொன்னேன். சித்ரா அக்கா கிட்ட நான் கேட்கலை, அதனால நான் அதுக்கு நான் பதில் எதுவும் சொல்லலை. ரைட்டா? எதுவும் பதில் சொல்லலை. ஆனால் அதுக்கு அக்கா சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். இது ஒரு ஒரு வேலை செய்கிறோம், நம்மக்கிட்ட இன்னொரு கம்பெனி இருக்குது, நான் ஒரு இன்ஜினியரிங் வேலை செய்கிறேன், அண்ணன் வந்து இது எலக்ட்ரிக்கல்ஸ் கடை வச்சுருக்கிறான், பொருள் அங்கே தான் வாங்குவேன். அதே மாதிரி இவங்க ட்ரஸ்ட்டு வேலை செய்கிறாங்க, அக்குல் ஃபார்மசின்னு அவங்க வீட்டில் யாராவது அதில் உறுப்பினராக இருந்தாங்களா, இருக்கிற இருந்தாங்கன்னா அங்கே கம்மியாக கிடைக்கும், அங்கே தான் வாங்குவாங்க. நம்மக்கிட்ட பொருளை வச்சுட்டு அடுத்த கடையிலேயே வாங்குவாங்க. இது தெரியாத பேசிக் நாலேஜ் தெரியாமல் இருக்கிறீங்களேடா சிக்கா. ட்ரஸ்ட்டுக்கு அதை விட்டுவிட்டான். ட்ரஸ்ட்டுன்னா நேரடியாக உதவி செய்வாங்களாம், அவுப்பாங்க நேரடியாக. ட்ரஸ்ட்டுனா என்னன்னே தெரியாத எக்கனாமிக் படிச்சியாடா நீ, பண்ணி மேய்ச்சியான்னு நாங்கள் நேற்று கேட்டேன், அதுக்கு பதில் சொல்லலை.
இந்த இந்த ஆதார் கார்டு விஷயத்தையும் இந்த ஆடியோ விஷயத்தையும் மறைக்கிறதுக்கு நெஞ்சு நெஞ்சாக மாறி மாறி அடிச்சுக்கிட்டு திரியிறீங்க. இதில் என்னைய வேறு கொஞ்சம் கோத்து விட்றீங்க. அந்த யூகே பிரச்சனையும் அப்படி விஸ்வரூபமாக்கி பார்க்குறீங்க. ஒரு ஆணியும் அங்கே ஆகாது. இங்கே பாரு, நானும் சித்ராக்காவும் எப்போவாவது தான் பேசிக்குவோம். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறேன், இந்த கொ கொல இந்த குளறுபடி பண்ணுற எல்லாத்துக்கும் ஒன்று சிக்கா சுமி முத கொண்டு எல்லாருக்கும் இல்லையா? அவங்க என்ன மனசில் நினைக்கிறாங்க என்னை பற்றியோ இதை பொதுவாகவோ என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய செயல்பாடு என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். ரைட்? நீங்கள் இந்த இடையில ஊடையில் பூந்து கூட்டுற இந்த குப்பையை கூட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். இது ரெட்டு நடக்காது. சரியா? வேணாம், முயற்சி பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணுங்கள். உங்கள் பப்பு இங்கே வேகாது. எத்தனை நாள்ரா முயற்சி பண்ணுவீங்க பிரிக்கிறதுக்கு? சுமி காலத்துலேருந்து ட்ரை பண்ணுறீங்க. ம் சுமி காலத்துலேருந்து ட்ரை பண்ணுறீங்க. ரெண்டாவது இதில் என்ன எனக்கு ச நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டீங்க? எஸ்எஸ்ஜியை விட்டு தூக்கிட்டாங்கன்னா அது என்ன என்ன சம்பளம் தந்துக்கிட்டு இருக்காங்களா மாதம் மாதம்? என்ன சம்பளம் வாங்குறேன்னா சிக்கா சொல்கிற மாதிரி குவார்ட்டர் கோழி பிரியாணி வாங்குறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? கேட்டு பாருங்கள் சித்ராக்கா கிட்டேயே, என்ன வாங்கிக்கிட்டு இருக்கோம் என்ன தந்துக்கிட்டு இருக்காங்கன்னு கேளுங்க. அதெல்லாம் வாங்குறவங்கள்ட்ட போய் கேளுங்க, என்கிட்ட கேட்கக்கூடாது. லூசுத்தனமாக இல்லை பேசுகிறதுக்கு. அது என்ன கம்பெனியா இல்லை என்ன ஐடி நிறுவனமா தூக்கிட்டா நான் கவலைப்படுறதுக்கு? நான் நேர்மையாக இருக்கிறேன், அதெல்லாம் அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம், சித்ராக்கா முடிவு பண்ணிக்கிட்டோம் இல்லையா? என்ன பண்ணுறேன் என்ன பேசுகிறேங்கிறது எனக்கு தெரியும். நான் ஒன்று சொல்லி அவங்க ஒன்று சொல்லி மாற்றி மாற்றி சொல்லி வம்பா வர்றதுக்கா? அதுக்கு நான் தெரிஞ்ச உண்மை. நான் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சாலோ இது மாதிரி ட்ரஸ்ட் வேலை செஞ்சாலோ எனக்கு தெரிஞ்ச யுவராஜுக்காரை தான் புக் பண்ணுவேன் இல்லையா? எனக்கு எது கன்வீனியன்ட்டு, எனக்கு எவன் ஃப்ரெண்ட்ஷிப்போ அங்கே தான் நான் புக் பண்ணுவேன். ஹோட்டலில் சாப்பாடு கூட எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட தான் புக் பண்ணினேன். வேல்கட் பீஸ் எனக்கு தெரிஞ்ச கடையில் தான் இந்த தலைவாணி மெத்தை எல்லாம் வாங்கினேன். அங்கே தான் த கம்மியாக தருவாங்க, அப்படி தான் வாங்க முடியும் இல்லையா? இதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். சரியா? மீண்டும் நைட் லைவ்ல சந்திப்போம். Bye to all, take care.